இன்றைக்கி இட்லி மாவில் போண்டா சுட போகிறோங்க. அவசரத்துக்கு எதுவும் இல்லைன்னா இப்படி இட்லி மாவில் சுட்டுக்கலாம். ஒரு 4-5 கரண்டி இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் சீரகம், 2 பெரிய வெங்காயம், இதோட 2 ஸ்பூன் அரிசி மாவு. இதெல்லாம் போட்டு கலக்கலாம். தேவையான அளவு உப்பு. நான் உப்பு போடாத இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உப்பு போட்ட இட்லி மாவு எடுத்தால் கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. நான் இட்லி மாவுக்கு உப்பு இன்னும் போடல. இதெல்லாம் போட்டு கலக்கலாம். அவசரத்துக்கு குட்டீஸுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி சீக்கிரம் செஞ்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க. நாங்களாம் அப்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்போம் எங்கள் குட்டீஸுக்கெல்லாம். 5 நிமிஷத்துக்கு செஞ்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதோட சோடா இருந்தால் சேர்த்திங்க, எங்கள் வீட்டில் இல்லை, ஒரு கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. இந்த அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு பேஞ்சிக்கலாம். இதுலேயே தண்ணி இருக்குது இட்லி மாவுலேயே. பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தொளிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பேஞ்சு வச்சுக்கோங்க. நீ எண்ணெய் ஊற்றி எப்படி சொல்லணும்னு காமிக்கிறேன். இப்படி எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக போட்டு பார்த்துங்க எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சிருச்சு, நீ போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். நீ இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க சின்ன சின்னதாக.
கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு தொலை விட்டுக்கலாம். போட்டு இது நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. வேவ இது சீக்கிரம் செவக்காது. வரமிளகா போட்டு செவக்கு. கொஞ்சம் வெள்ளை கலராக தான் இருக்குது. கொஞ்சம் செவந்தால் அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்துருச்சு, நீ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்தால் எடுத்துக்கோங்க. இன்னும் எல்லாம் இருக்கிறது இது மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி திருப்பி திருப்பி எடுத்துக்கோங்க. எல்லாம் சுட்டுட்டு எப்படின்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லா போண்டாவும் சுட்டாச்சு. சூப்பராக வந்திருக்குது மொறு மொறுன்னு. நீங்களும் இட்லி மாவு இருந்தால் அவசரத்துக்கு குட்டீஸ்க்கெல்லாம் சுட்டு கொடுங்க. சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.